வணக்கம். இன்றைக்கி நம்ம காய்கறி தோது இல்லாத நேரத்தில் காய்கறியெல்லாம் இப்போ வீட்டில் இல்லைன்னா பழவத்தக்காய் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி சுண்ட வத்தலை நல்லா எண்ணெயிலேயே நல்லெண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும். அதை பொரித்து எடுத்த பிறகு மிளகு தக்காளி வத்தை வீட்டில் போட்டால் தான் அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் இப்போ வந்து அவரை வத்தை, கொத்தவரங்காய் வத்தை, கத்தரி வத்தை, வெண்டை வத்தை எல்லாமே வறுத்து எடுத்துருக்கோம். மாவத்தை எல்லாத்தையும் மாவத்தலை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே அந்த நெய்யில் வறுத்துக்கலாம். சுடுதண்ணில் ஊற வச்சு போடுவாங்க. இதை எண்ணெயில் வறுத்து போட்டு பாருங்களே, சுவை ரொம்பவே கூடுதலாக நல்லாயிருக்கும். இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்த பிறகு கொஞ்சம் இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு கொதி பொசு பொசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு கொதி வந்தால் போதும். இதை வேற வேக வச்சு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் கொஞ்சம் கால் மூடி தேங்காய், ஒரு நாலஞ்சு பல் ஒரு முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா, மூணையும் அரைச்சி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச பிறகு ஒரு சட்டி மண் சட்டி வச்சுருக்கேன். வெறுஞ்சட்டி வைக்கக்கூடாதுன்னு ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, பூண்டெல்லாம் நிறைய போடலாம் பூண்டு, அதே மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம், இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டு நல்லா ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வெந்த பிறகு ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும் போதும். இதை நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது இன்னையை விட நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த குழம்பு. நல்லா வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள் மூணையும் போட்டு கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கின பிறகு சின்ன சைஸ் புளி எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றி இதுக்கு தேவையான நான் உப்பு போடலை. இப்போ உப்பு போட்டுட்டு தேவையான உப்பு அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சு நல்லா அந்த கொதித்த பிறகு வேக வச்ச வத்த காய்கறி வத்தலை இதில் போட்டு மாவத்தலை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், இந்த மாவத்தலையும் போட்டு நல்லா இப்போ மூடி நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்குது. இதுக்கு மேலே சுண்ட வத்தலையும் மிளகு தக்காளி வத்த வத்தலையும் அதில் மேலே போட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை அதில் ஊற்றணும். கொஞ்சம் தண்ணியும் இதில் கழுவி ஊற்றிக்கலாம்.
இப்போ இன்றைக்கி மனம் சூப்பராக இருக்குங்க. மண்சட்டிலையும் வைக்கிறோம். ரெண்டு நாளைக்கு இருந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி ச தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா கொண்டா கொண்டாங்குங்க சாப்பாடு. இந்த மாதிரி ஹோட்டல் சாப்பாடெலாம் சாப்பிட்ருக்க நேரத்தில் இந்த மாதிரி குழம்பெல்லாம் இருந்தால் அமிர்தமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மிக்க நன்றி.